இன்றைக்கி மேட்ச்சில் தரமான சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஆர்சிபி படிப்படியாக ரொம்பவே தோற்று கவலையாக தான் இருக்காங்க. ஸோ மேக்ஸ்வெல் கூட சொல்லியிருக்காப்புல, எனக்கு ரொம்ப மனசோர்வாக இருக்குது, எனக்கு பதிலாக யாராவது இறக்கிக்கங்க, என்னால் ரொம்ப முடியல, எனக்கு தோற்று தோற்று ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, எனக்கு பதிலாக வேறு யாராவது ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ்வெல் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு மனசோர்வாக சொல்லியிருக்காப்புல. இப்படி ஆர்சிபி அணி என்னடா இது பாப்பப்பட்டி அணி இந்த அளவுக்கு பரிதாப நிலையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆர்சிபியை பார்த்து பரிதாபப்படாத ஆளே கிடையாது. இந்த டீம் ஒரு வாட்டியாவது கப்படிக்கும் அப்படிங்கிறத தாண்டி என்னடா இது பாயிண்ட்ஸ் டேபிளில் மொதல் நாளுக்குள்ளே ஒரு நாள் கூட வரமாட்டாங்களா, ஏன்ப்பா இவ்வளோ சோகமாக இருக்குது, இந்த வருஷம் பாயிண்ட்ஸ் டேபிளில் நாலாவது வரைக்கும் வந்தால் கூட பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற அளவுக்கு ரொம்ப சோகமாக இருக்கிற டீம் தான் ஆர்சிபி டீம். ஸோ இவங்க தோத்ததுக்கு அப்புறம் நம்ம விராட் கோலியோட கண்ணில் கண்ணீரை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இவ்வளோ தான் நல்லா விளாண்டும் ஒரு தனிப்பட்ட பிளேயராக நல்லா நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியும் இந்த டீம் எப்படி தோத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விராட் கோலி கண்ணில் அந்த அளவுக்கு வலி தெரியுது. ஸோ இன்னைக்கு ஒரு சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்ம என்னதான் விளாண்டுவோம் நம்மளுக்கு லக்கு தான் இல்லை. ஸோ நம்ம லக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஒரு க்ரீன் கலர் ஜெர்சி ஒன்று போட்டிருப்போம்ல, ஸோ அந்த ஜெர்சியை இப்போ போடலாம் கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக. கண்டிப்பாக இந்த மேட்ச் வந்து நம்மளுக்கு வந்து இனிமேல் எல்லா மேட்சும் ஜெயிக்கணும். ஸோ இந்த மேட்ச்சில் நம்ம க்ரீன் கலர் ஜெர்சி போட்டோம் அப்படின்னா லக்லேயாவது நம்ம ஒரு மேட்ச் ஜெயிச்சிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் அவங்கள நம்பினவங்க இன்னைக்கு லக்கை நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன ஒரு சோகமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இன்னொரு பக்கம் கடப்பாறை டீம் அப்படின்னு தான் கேகேஆரையும் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பக்கம் ஆண்ட்ரூ ரசலாக இருக்கட்டும், ரிங்கு சிங்காக இருக்கட்டும், வெங்கடேஷ் ஐயராக இருக்கட்டும், சுனில் நரேனா இருக்கட்டும், இப்படி ஒரு பயங்கர டீமாக இருக்காங்க. ஸோ என்னதான் வந்து பேட்டிங்கில் நம்ம ஆர்சிபி நல்லா பண்ணியிருந்தாலும் பவுலிங் தான் ரொம்ப சொதப்பியிருந்தாங்க. எல்லாத்தையும் மாற்றி பார்த்தாங்க, சிராஜை மாற்றி பார்த்தாங்க, வில் ஜாக்ஸை கூட்டு வந்து பார்த்தாங்க. என்னதான் நம்ம பண்ணாலுமே இந்த மேட்ச்சில் நம்ம ஜெயிக்கவே மாட்டோமே, சாரி ஜெர்சியை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு முடிவு வந்து ஆர்சிபிக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை இன்னைக்கு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இன்னைக்காவது லக்லையாவது ஜெயிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்சிபியை பற்றி எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்சிபி தோத்துக்கிட்டே இருக்கிறத பார்த்தா பாவமாக இருக்கா? ஸோ ஒரு மேட்சாவது ஜெயிக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.